வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இலங்கையின் பிரதமர் ஹரிணி அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் செய்து இந்திய பிரதமரை சந்தித்து ஒரு பெரிய விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த செய்திகளின் என்ன உண்மை இருக்கிறது, என்ன விடயங்கள் குறித்து அவர்கள் பேசினார்கள், இதில் இதுவரை பேச மறுக்கப்பட்ட பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறதா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான விடைகளை இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். முதலில் இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய களங்களை குறித்து நாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது இந்தியாவில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சார்ந்த பிரதமர் தான் இலங்கைக்கு அதிகப்படியாக விஜயம் செய்திருக்கக்கூடிய பிரதமர் என்கின்ற செய்தி அப்பொழுதிலே நம்மால் அறியக்கூடிய ஒன்று. இந்த சூழலில் இந்தியாவிலிருந்து பல தலைவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள். பல செய்திகள் பரிமாறப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் நிதியமைச்சர் இலங்கைக்கு வந்த பொழுது கூட தமிழர்கள் விடயத்தில் ஒரு நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை மிக தெளிவாக அவர் எடுத்து வைத்த தகவல்களை நாம் பார்த்திருக்கிறோம். அது சார்ந்து அவர்கள் பேசிய கருத்துகள் செய்தி ஊடகங்களில் அவைகள் வெளிவந்திருந்தன. அதுபோல இந்திய அரசால் தெரிவிக்கப்பட்ட கருத்துகளிலும் அவைகள் பதிவாகி இருந்தன. ஆனால் அதன் பின்பு ஒரு நீண்ட மௌனம் நீடித்து கொண்டிருக்கின்றது. தமிழருடைய பிரச்சனைக்கு தீர்வு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறதா, அதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா, அல்லது எல்லாமே ஒரு வேறொரு கோணத்தில் பயணித்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த சூழலில் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைமைகளிடம் சில கருத்து வேறுபாடுகள் எழும்பியிருக்கின்றன. சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் 13வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதுதான் தமிழர்களுக்கான இப்பொழுது உள்ள நிலையில் தீர்வாக இருக்கும் என்பது அவர்களுடைய பதில். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். 13வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது அல்லது அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு என்கின்ற நிலைப்பாடு உருவாக்கப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்பொழுது இரண்டு தலைவர்களுமே கருத்து மோதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் இங்கு அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களெல்லாம் சமஷ்டி முறைமையில் எங்களுக்கு தீர்வு வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஏறக்குறைய அவர்களுடைய கோட்பாடும் கொள்கையும் தனிநாடு என்பதைத்தான் அவர்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது.
இந்த சூழலில்தான் இந்த சந்திப்பு நாம் முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கின்றது. இந்திய பிரதமரும் இலங்கையின் பிரதமரும் சந்தித்திருக்கக்கூடிய விடயம். இங்கு என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி குறிப்பிட்ட இந்திய வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கின்ற பொழுது பல விடயங்களை குறித்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகின்றது. அதுபோல பெரும்பாலான ஊடகங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவலும் அதனை முனைப்புடன் உறுதிப்படுத்தக்கூடிய தகவலாக இருக்கின்றது. இங்கு என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பதற்கு முதலில் சில பொதுவான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்ற செய்திகளை சொல்கிறார்கள். அது என்ன பொதுவான விடயம் என்கின்ற பொழுது மருத்துவம், கல்வி சார்ந்த விடயங்கள், புத்தகம் உருவாக்குதல் போன்ற இலங்கைக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற பல விடயங்களில் இந்தியா உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு புரிந்துணர்வு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. அதற்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்ற உறுதியும் இந்தியாவால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்தியாவை பொறுத்தமட்டில் எப்பொழுதும் தன்னுடைய நாட்டிற்கு ஒரு நட்பு நாடாக இலங்கை இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இதன் பின்னணியில் இந்தியாவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதுதான் நிஜம். இம்முறையும் அந்த விடயங்களை மையப்படுத்திய செய்திகளும் பரிமாறப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் நாம் அறிந்த வகையில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் தமிழர்கள் விடயங்களை குறித்து என்ன பேசினார்கள் என்கின்ற கருத்து எழும்பாமல் இல்லை. அது குறித்த ஒரு தேடலை நாம் எடுக்கின்ற பொழுது இந்தியாவை பொறுத்த மட்டில் 13வது சட்டத்திருத்தம் நிறைவேற்றப்பட்டு அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பது நிஜம். இதை ஒவ்வொரு முறையும் அவர்கள் எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த 13வது சட்ட திருத்தம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஐநா மன்றத்திலும் இது சார்ந்த கருத்துக்களை இந்தியாவால் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. ஆனால் ஐநா மன்றமும் இதற்கான ஒரு தெளிவை கொடுத்ததா என்றால் இல்லை. மீண்டும் இந்த 13வது சட்ட திருத்தம் என்கின்ற விடயம்தான் இப்பொழுதும் மேலெழும்பி இருக்கிறது. இந்தியா இந்த சட்டத்தை மையப்படுத்தி தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருவதற்கான களத்தை எடுப்பதற்கு வேகம் கட்டியிருக்கிறது என்கின்ற செய்தியைத்தான் இப்பொழுதும் நாம் அறிய முடிகின்றது. இலங்கை பிரதமரிடம் இந்தியா சார்பில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்தும் அது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். 13வது சட்ட திருத்தத்தை இன்றைய இலங்கை ஆட்சியாளர்கள் அனுராவுடைய ஆட்சி பீடம் அதை நிறைவேற்றுமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஏறக்குறைய சில விடயங்களை அனுரா கட்சியை சார்ந்தவர்கள் செய்கின்ற பொழுது ஒரு கடற் துறை தளபதியை கைது செய்த பொழுதே அனுரா ஆட்சியின் மீது கடுமையான விமர்சனங்கள் வருகின்றன. என்ன விமர்சனங்கள் வருகிறது என்றால், புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் நிதியை பெற்றுவிட்டு இவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை குளிர்விப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்காக கடற்தொழில் அமைச்சரை கடற்படை தளபதியை கைது செய்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். எனவே 13வது சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் எடுக்கக்கூடிய சூழலை அவர்கள் கையில் எடுத்தால் அது அவர்களுக்கு பெரும் பாதிப்பாக மாறும் என்கின்ற விடயம் நாம் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்று. ஆனால் இந்தியா மீண்டும் இந்த 13வது சட்டத்தை மையப்படுத்திய நகர்வுகளைத்தான் எடுக்கும் என்பதைத்தான் ஹரிணி அவர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்தியா சார்பில் வைக்கப்பட்ட செய்திகளாக இருக்கின்றன. தமிழர்கள் அந்த பகுதியில் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும் என்று, அதற்கு இந்தியா தன் பங்கிற்கு என்ன உதவிகளை செய்ய வேண்டுமோ அந்த உதவிகளை செய்யும் என்கின்ற உறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படியென்றால் தமிழர்களுடைய நிரந்தர தீர்வுக்கு 13வது சட்ட திருத்தம்தான் முடிவாக இருக்குமா? அல்லது நீண்ட காலமாக தமிழர்கள் கண்டு கொண்டிருக்கக்கூடிய கனவான சமஷ்டி, பொது வாக்கெடுப்பு அல்லது எங்களை ஆள்வதற்கு எங்களுக்கே அனுமதி என்கின்ற நிலைப்பாடுகள் நிறைவேறுவதற்கான களத்தை அது எடுக்குமா என்றால் கேள்விகளாக இருக்கின்றனவா? இவைகள்தான் இன்றைய பிரதான வார்த்தைகளாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.